Thameema
Thank you.
அஸ்ஸலாமு அலைக்கும். Hi my T V families. இது சண்டே அன்னைக்கு எடுத்த vlog friends. கொஞ்சம் அப்லோட் பண்ணுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. எப்போவுமே நான் வந்து ஷார்ட்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு பெரிய vlog-ஆ நான் வந்து கண்டினியூ பண்ணியிருக்கேன். இன்றைக்கி ஃபுல்லாக நாங்கள் சண்டே என்ன பண்ணோம், என்ன சமைச்சோம், எங்கே போனோம் எல்லாமே உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
बात हम्म आइला कुत्ती को माँ अब एक मच्छी बिठाओ।
कट कर लेंगे कि
आओ कट करना पाटी वेटी दे वाला पाटी। हटो हटो हटो
நண்டு எவ்வளோ?
हटो जी हटो जी। छोटे मछली तुम बोला।
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்ன மீனுன்னு நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்கியாச்சு பேரம் பேசிட்டு. இந்த மாதிரி ஓல்டு வாஷர்மேன் பெட்டில் இந்த மார்க்கெட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்ல பெரிய மார்க்கெட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் ஆளுங்க அது கம்மியாக தான் இருந்தாங்க. மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக விற்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் என்ன மீன் வாங்கினோன்னா கொடுவா தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினோம். கொடுவா வந்து ரெண்டு மீன் போல் உங்களுக்கு டூ கேஜி வந்துச்சு. தௌசண்ட் ருபீஸ் சொல்லி நாங்கள் செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினோம். ஒர்த்தா இல்லையான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து இது கட் பண்ணுறதுக்கு ஒன் கேஜிக்கு ஃபார்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. சர சர சரன்னு கொஞ்ச நேரத்துலேயே கட் பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஷார்ப்பான நைஃப் இருந்தால் நம்ம வந்து பண்ணுவோம். ஆனால் அவங்க வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து சூப்பராக நம்மளுக்கு கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா இது நாங்கள் எடுத்துகிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அங்கே போய் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அம்மா வீட்டுக்கு வந்து என்ட்ரி ஆகியாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து என்னுடைய கசின் பிரதர், என்னுடைய ஃப்ரெண்டு அவர் தான் வந்திருக்காரு. சரி நாங்களும் வந்து சண்டே எதுவுமே பிளான் பண்ணல, எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு சொல்லி அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். நான் வாங்கிட்டு போன நான்வெஜ் எல்லாமே வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு எங்கள் அம்மிக்கு நான் காமிச்சிட்டு இருந்தேன். என்ன மீ எப்படி இருக்குது, நல்லா இருக்கா மீன் எல்லாம் வாங்கினது அப்படின்னு நான் கேட்டுட்டு இருந்தேன். அம்மி சொன்னாங்க நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறமா டக்குன்னு ஒரு டீயை போட்டுடலான்னு போட்டுட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு எல்லோரும் வந்து நாங்கள் குடிச்சிட்டு இதுக்கப்புறமா தான் வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணணும். ஏன்னா ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு நாங்கள் மார்க்கெட் போயிட்டு வரத்துக்கே. இப்போ நம்ம டீ குடிச்சிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். அம்மியும் நானும் சேர்ந்து சமைச்சிட்டு இருந்தோம். அம்மி வந்து மீன் சால்னா ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து மீன் ஃப்ரைக்கு வந்து மசாலாஸ்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட். ஆஸ் யூஷுவலாக எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் சக்தி ஃபிஷ் ஃப்ரை கொஞ்சம் போட்டேன். அதுக்கப்புறமா லெமன் கார்ன்ஃப்ளவர் மாவுலாம் போட்டேன். எல்லாமே நல்லா கலந்துட்டு லாஸ்ட்டில் இந்த மீன் முட்டை கொஞ்சம் இருந்துச்சு, அதுவும் மசாலா தடவி எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இந்த மாங்காய் வந்து மீன் குழம்புல போடுறதுக்காக நான் வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மி கட் பண்ணிட்டு இருந்தாங்க. பார்த்த உடனே எனக்கு லைட்டாக ஆசையாயிடுச்சு. சரின்னு வாங்கி ஒரு பீஸை சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா குழம்பு கொதிச்சிடுச்சு. அம்மி வந்து மீன் தலையை வந்து மீன் குழம்புக்குள்ளே போட்டாங்க. இந்த மண்டை வந்து செம டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் நம்ம வந்து மீன் குழம்புல இந்த சின்ன சின்ன மீன்லாம் போட்டால் அது ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் மீன் குழம்புல. அந்த மாதிரி வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஃப்ரெண்டு வந்துட்டார். இந்த பெர்ஷியன் கேட் வந்து பக்கத்து வீட்டில் வளர்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எல்லா கேட்ஸும் வந்து எங்கள் அம்மை வீட்டில் வந்து அடிக்கடி வந்து விளையாடிட்டு இருக்கோம். அதுக்காகவே நான் வந்து எங்கள் வீட்டிலேருந்து போகும்போதே நான் பிஸ்கெட்ஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு போவேன், அங்கே இருக்கிற பூனைங்கள்லாம் சாப்பிட்றதுக்காக. எனக்கு பூனைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய ஹப்பிக்கும் பிடிக்கும். என்னுடைய அக்கா பையன் பாருங்கள் பார்த்துட்டே இருக்கான். அதுக்கப்புறமா வந்து நண்டு க்ளீன் பண்ண எங்கள் அம்மி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்ச நேரத்தில் அம்மி வந்து டக்கு டக்குன்னு க்ளீன் பண்ணிவிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன தான் நாங்கள் வந்து சுறுசுறுப்பாக செஞ்சால் கூட நம்ம அம்மாங்க முன்னாடிலாம் நம்ம வந்து ஸ்லோ தான். எங்கள் அம்மா டக்கு டக்குன்னு எல்லா வேலையும் முடிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ், மாஷா அல்லாஹ். அதுக்கப்புறமா வந்து நம்ம நண்டு மசாலா ரெடி பண்ணியாச்சு. நண்டுக்கும் கொஞ்சம் மட்டன் கிரேவியும் பண்ண வேண்டியது இருக்குது. ரெண்டுக்கும் ஒரே மசாலா தான். அதுக்கப்புறமா நான் வந்து மீன் வந்து ஃப்ரை பண்ணிடலான்னு சொல்லி தவால கார்னிஷ்காக கருவேப்பிலை போட்டுட்டு நம்மளுடைய மீனை வந்து ஒன் பை ஒன்னாக நான் வந்து வச்சிடுறேன். கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா ப்ரௌனிஷாக பண்ணி எடுக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால பீஸ் வந்து நம்ம சிம்மில் வச்சே பண்ணலாம். சைட் பை சைடாக நம்மளுடைய நண்டு மசாலாவும் ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் குழம்பும் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. அவ்வளோதான், இது ரெடி பண்ணியாச்சு. நடுவில் எங்கள் தாதியும் வந்திருந்தாங்க. தாதினா எங்கள் அப்பாவுடைய அம்மா ஃப்ரெண்ட்ஸ் இவங்க. அவங்க வந்திருந்தாங்க. கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறமா மட்டன் கிரேவியும் நம்மளது வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா வந்து ஃபிஷ் ஃப்ரை வந்து லேட் ஆகுது சொல்லி நான் ரெண்டு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். ஒன்று பேனில் பண்ணேன், ஒன்று வந்து தவால பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நண்டு மசாலால அம்மா கையில சாப்பிட்டது எவ்வளோ டேஸ்ட் தெரியுமா?
அதுக்கப்புறமா நண்டுலாம் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அந்த கடாயில் மசாலா இருக்கும் இல்லையா, அந்த மசாலாவில் கொஞ்சம் சாப்பாடு போட்டு கலக்கி அம்மா கையில் ஒரு வாய் சாப்பிட்டோன்னா ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருக்கும். எங்கள் அம்மா கையில் எப்போவுமே நான் வந்து சாப்பிடுவேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கெல்லாம் இந்த பழக்கம் இருக்கா, பிடிச்சி பிடிக்குமான்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிட உட்காந்தாச்சு. உட்காந்துட்ட பிறகு அம்மா வந்து எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஃபிஷ்ஷு நண்டு எல்லாருக்கும், அம்மிக்கு, அப்பாவுக்கு, என்னுடைய ஹப்பிக்கு, என்னுடைய பிரதருக்கு, நான், சிஸ்டரு எல்லோரும் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். என்னுடைய பிளேட் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். சாப்பாடு, அதுக்கப்புறமா கொடுவா தலை போட்டு மீன் குழம்பு, ரெண்டு பீஸ் ஃபிஷ்ஷு, அதுக்கப்புறமா நண்டு மசாலா. செம சூடாக இருக்குது. மீன் முட்டையும் வந்து கொடுத்தாங்க அம்மி. நான் சாப்பிட்டு பார்த்தேன், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அந்த மாங்காய் போட்டு புளிப்பாக அந்த மீன் குழம்பு சாப்பிடும்போது அப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருந்துச்சு. மீன் கூட நல்லா மசாலா ஒட்டி உப்புலாம் கரெக்டாக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கே செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி உட்காந்து எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வெத்தலை பாக்கெலாம் போட்டுட்டு இருந்தாங்க எங்கள் அம்மி. அதுக்கப்புறமா என்னுடைய ஹப்பியும் போடுவாங்க. எல்லோரும் சேர்ந்து வெத்தலை பாக்கெலாம் போட்டாச்சு, நான் போடலை. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம், சாப்பிட்ட இடத்த பெருக்கிடலான்னு சொல்லி நான் பெருக்கிட்டு இருந்தேன். பெருக்கி முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். அடுத்தது என்ன பண்ணலாம், எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு பார்த்தோன்னா, எங்கள் அக்கா வீடு பக்கத்துலேயே இருக்குது. அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஸ்வீட் ரெடி பண்ணுறேன்னு சொல்லி அவங்க வந்து கீர் ரெடி பண்ணாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா க்ரீமியாக திக்காக எம்மியாக இருந்துச்சு. சரி அவங்க வீட்டில் போய் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கலாம் நான் அங்கே போனேன். எங்கள் அக்கா வந்து வீடியோவில் வரமாட்டேன், என்னை காமிக்காதன்னு சொல்லிட்டாங்க. சரி நான் அவங்க வீடை மட்டும் கொஞ்சம் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் கொஞ்சம் ஸ்வீட்லாம் சாப்பிட்டுட்டு ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய பிரதர் இருக்கா இல்லையா, அவர் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்தே நாங்கள் சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட். என்னுடைய புப்பு பையனாக இருந்தாலும் நாங்கள் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்லியாக எப்போவுமே நாங்கள் இருப்போம். அதே மாதிரி தான் இப்போவும் நாங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கு அவங்களுடைய ஒய்ஃபுக்கும் என்னுடைய ஹஸ்பண்டுக்கும் தான் thanks சொல்லணும். எங்களுடைய இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நல்ல விதமாக போயிட்டுருக்கிறதுக்காக அவங்களுக்கு தான் ஒரு thanks சொல்லணும். அதுக்கப்புறமா பீஸா ஆர்டர் பண்ணலாம், என்ன பீஸா ஆர்டர் பண்ணலான்னு பார்த்துட்டு இருந்தோம். ஸ்விக்கியில் சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த ninety nine rupees square pizza இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி இருக்குது ட்ரை பண்ணலாம் அப்படின்னு வந்து ஜாவித் சொன்னால். சரின்னு நம்ம எப்போவுமே டாமினோஸ் அந்த மாதிரி தான் வாங்குவோம் இல்லையா, இந்த வாட்டி எப்படி இருக்குது இது ட்ரை பண்ணலான்னு சொல்லி வாங்கினோம். ஆனால் வந்து ரொம்ப தின்னாக இருந்துச்சு, பார்க்குறதுக்கு ரொம்ப எம்மியாக தான் தெரியுது. லேயர் வந்து நம்ம பேஸ் வந்து ரொம்ப தின்னாக இருந்துச்சு. நம்மளுக்கு அது பன்னு மாதிரி இருக்கும் இல்லையா டாமினோஸ்னால, அந்த ரவுண்ட் ஷேப் வந்து பன்னு மாதிரி இருக்கும். இது வந்து தின் பீஸாக இருந்துச்சு. ஒரு நாலு பீஸ் வச்சுட்டு அதில் வந்து சிக்கன் ரெண்டு ரெண்டு பீஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த சீஸ் போட்டிருந்துச்சு, ஆனியன் கேப்சிகம்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு, பரவாயில்ல. அதுக்கப்புறமா ஆரிகானோ சில்லி ஃப்ளெக்ஸ்லாம் போட்டு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா டீலாம் குடிச்சிட்டு நைட் ஒரு எயிட் ஓ கிளாக் போல் நாங்களும் கிளம்பிட்டோம். என்னுடைய பிரதரும் கிளம்பிட்டாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு அம்மா வீட்டிலேருந்து கொஞ்சம் சாப்பாடு சால்னா எல்லாமே கொஞ்சம் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி தான் இந்த சண்டே நாங்கள் வந்து போன சண்டே வந்து நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். எப்போவுமே நான் ஷார்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வாட்டி ஒரு பெரிய வீடியோவாக அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி vlogs உங்களுக்கு போட்டால் பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் vlogன்னு. நான் உங்களுக்கு இந்த மாதிரி எடுக்க ட்ரை பண்ணுறேன். அதுக்கப்புறமா போகிற வழியில் டீ குடிக்கலான்னு சொல்லி நானும் என்னுடைய ஹப்பியும் பாரிஸில் ஒரு கடையில் நின்று டீ குடிச்சிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.